ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான ஆலு பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு ஏறினதுமே மொருலாக பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் நம்ம பாஸ்மதி அரிசி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி, பட்டை லவங்கம், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை எலுமிச்சை பழம் அரை மணி நேரம் ஊற வச்சிருந்த பாஸ்மதி அரிசி, கொத்தமல்லி, புதினா, உப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் பாஸ்மதி அரிசி நல்லா வெந்துடுங்க. வெந்ததுமே நம்ம வடித்து அந்த தண்ணியும் தனியாக எடுத்து வச்சுருக்கலாம், இருக்கட்டுங்க. நம்ம வெங்காயம் வறுத்த கடாயிலே உருளைக்கிழங்குங்களை ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கும் வெங்காயம் பொரிச்சதில் உப்பு மிளகா பொடி சேர்த்து காரம் மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சு வைங்க, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் மீடியமாக எண்ணெய் கூடவே கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. பட்டை வகைகள்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே கொத்தமல்லி, புதினா, மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டும் நல்லா மிக்ஸ் ஆனதுமே தயிர் சேர்த்து விட்டுக்கலாங்க. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நம்ம பொரித்து வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் உருளைக்கிழங்கு வேகட்டோன்னிட்டு விடுங்க. நம்ம ஆல்ரெடி வடித்து வச்சுருந்த பாஸ்மதி அரிசி ஒரு ஒரு லேயராக சேர்த்துக்கோங்க. ஒரு லேயர் அரிசி போட்டுக்கோங்க. இன்னும் பாதி மசாலாவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போது கொத்தமல்லி புதினா தழை நம்ம ஒரு லேயருக்கான மசாலா லேயர் பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருந்த ஆனியனு, புதினா, கொத்தமல்லி, ஃபுட் கலர் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அரை லெமனையும் புழிஞ்சு விட்டுக்கினிங்கன்னா புளிப்பு நல்லாயிருக்கும். நம்ம ஏன்னா தக்காளி போடலை. ஹைதராபாத் தம் பிரியாணிக்கு தக்காளி போட மாட்டாங்க. ஒரே ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா தம்முலேயே நம்ம பாஸ்மதி பிரியாணி நல்லா வெந்து மசாலாலாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ஆலு தம் பிரியாணி ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்மளோட சேனலில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.